அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு போர்க்குரல் எழுப்பிய செங்கோட்டையன் ஹரித்வார் போறதா சொல்லிட்டு டெல்லிக்கு போயிட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷாவையும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சது எடப்பாடி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனுக்கு சில வாக்குறுதிகளை வந்து அமித்ஷா தரப்புக்கு சொல்லியிருக்காங்க. அதை அறிந்து ரொம்ப உச்சகட்ட கோபத்துல edappadi palanisamy இருக்கிறதா சொல்லப்படுது. இது அவரோட ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி மௌனம் கலைக்க போறதா சொன்ன செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சு அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கணும், அப்பதான் அதிமுக மீண்டும் வலிமையாக எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி வலிமையான ஒரு கட்சியா மாறும், இல்லைன்னா வந்து வரக்கூடிய தேர்தல்கள்ல வந்து தோல்வியை தான் சந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் சொன்னாரு. இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து நாட்கள் கெடுவையும் விதிச்சாரு செங்கோட்டையன். ஆனா அதுக்கெல்லாம் அசைந்து கொடுக்கிற ஆளா அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy என்ன பண்ணாருன்னா, செங்கோட்டையனுக்கு இருந்த அமைப்பு செயலாளர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிச்சு அதிர்ச்சியை கொடுத்தாரு. இதனால ரொம்ப அப்செட் ஆன செங்கோட்டையன் அடுத்து என்ன செய்ய போறார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில தான் நான் ஹரித்வாருக்கு போயிட்டு ராமரை தரிசிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டாரு. ஆனா அவரு ஹரித்வார் போகாம டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சதுதான் edappadi palanisamy தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா, ops வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியவும் சந்திக்கவும் முடியாம அமித்ஷாவையும் சந்திக்கவும் முடியாம பண்ண விஷயங்களை ரொம்ப முக்கியமான பங்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. நம்ம ops தடுத்து நிறுத்திட்டோம், சந்திக்க விடாம பண்ணிட்டோம். ஆனா செங்கோட்டையன் எப்படி போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமையும் சந்திச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நெருக்கமான நெருக்கமான நபர்கள்ட்ட ரொம்ப கடுமையா கோபத்தோட பேசியிருக்காரு edappadi palanisamy. இந்த பக்கம் செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போனாரு. அவர் யாரோட சந்திச்சாரு அப்படிங்கறத தாண்டி அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கார்ல தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்ப நிர்மலா சீதாராமனுக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையிலான அந்த நெருக்கம் எப்படி உருவானது அப்படிங்கிறத தாண்டி அமித்ஷாவோட செங்கோட்டையன் பேசின விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. அதாவது செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை சந்திச்ச உடனே இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதிமுகவை மீண்டும் தான் ஒன்றிணைச்சா மட்டும்தான் வந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே அதை ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். இப்படி சொன்ன உடனே எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க, இதை வந்து ஏற்கனவே edappadi palanisamy கிட்ட பேசிட்டோம், ஆனா அவர் வந்து அந்த விஷயங்களுக்கு பிடி கொடுக்கவே மாட்டாரு, கண்டிப்பா வந்து பிரிந்து சென்றவர்கள் கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்களை வந்து சேர்க்க முடியாதுங்கிறாரு. இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க வந்து இப்போ கலக குரல் எழுப்பியிருக்கீங்க, உங்களை மாதிரி வேற யாருங்க இருக்கா, இப்ப நீங்க மட்டும்தான் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து கேட்டிருக்காரு. அப்ப இவர் என்ன சொல்லிருக்கா, இல்ல இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான பல நிர்வாகிகள், சீனியர் நிர்வாகிகள் பலரும் பாத்தீங்கன்னா இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. அதாவது அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும், மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட இதா இருக்குது. அதுக்கு வந்து edappadi palanisamy மட்டும்தான் முட்டுக்கட்டையா இருக்காரு ஒழிய மத்த எல்லாருக்குமே இந்த ஒரு ஆசை இருக்குது. மீண்டும் வந்து sasikala, ttv dinakaran, ops எல்லாரையும் வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனா edappadi palanisamy திடீர்னு ஏதாவது நடவடிக்கை எடுத்து நீங்க அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாம போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் எல்லாருமே மௌனம். இப்ப நான் பேசுனது கூட வந்து யாருமே பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கல. என்னன்னு தெரிய பாத்தீங்களா? இப்ப வழக்கமா வந்து ops வந்து இது பண்ணும்போது பல பேர் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து கடுமையா பேசுனாங்க. ஆனா இப்ப நான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசும் போது யார் ஒருவர் கூட பாத்தீங்கன்னா எனக்கு எதிராக பேசவே இல்லை. அப்ப எல்லாருக்குமே அந்த மனநிலை இருக்குது, ஆஹ் அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்காக பயந்துகிட்டு யாருமே வந்து வாய் திறக்காம இருக்கிறாங்க. நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா வட எடப்பாடி பழனிசாமியோட வலது இடதுகரமா செயல்பட்ட தங்கமணி, எஸ்பி வேலுமணி கூட இப்ப வந்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு இதுக்கு கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. எல்லாரோட மனநிலையும் இப்படிதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. அப்ப அமித்ஷா வந்து சரிதான், நீங்க சொல்றது சரியாதான் இருக்குது, நாங்க இதை வந்து ஏற்கனவே வந்து ஆஹ் டேட்டாஸ் எல்லாம் எடுத்திருக்கோம், அது எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், ஆனா யாருமே பேசலைங்கிறது மட்டும்தான் இதா இருக்குது. சரி போங்க, நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி பாத்துக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்காரு. இதை கேட்டு செங்கோட்டையனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா இது அந்த மீட்டிங் முடிஞ்சு வெளியில வந்த செங்கோட்டையன் தன்னோட ஆதரவாளர்கிட்ட இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. அமித்ஷா வந்து நம்ம சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு கேட்டுக்கிட்டாரு. ஸோ நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும், நம்மளோட நோக்கம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் தொடர்ச்சியா தான் நிர்மலா சீதாராமனை வந்து இவர் சந்திச்சிருக்காரு. நிர்மலா சீதாராமன் எப்படி இந்த சீனுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா, இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஈரோடு மாவட்டத்துல விவசாயிகள் ஒரு இது நடத்தினாங்க, அதாவது பாராட்டு விழா நடத்தினாங்க. அதுலதான் முதல் முதல்ல செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு போர்க்குரல் பண்ணாரு. அதாவது அந்த விவசாயிகள் மாநாட்டுல வச்ச அந்த பேனர்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம் இல்லாம வெறும் எடப்பாடி படம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுதான் முதல் முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் இது பண்ணாரு. அதுக்கு மூல காரணம் பாத்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிற சில முக்கியமான நிர்வாகிகள். ஏன்னா அப்ப வந்து பாஜக கூட்டணிக்கு மீண்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy ரொம்ப முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து அண்ணாமலையை காரணமா சொல்லி, அண்ணாமலை வந்து அதிமுக தலைவர்களை விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி தான் கட்சியை விட்டு வெளியில போனாரு. அவரை வந்து கட்சிக்குள்ள வச்சிருக்கீங்க, அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவியில வச்சிருக்கீங்கன்னா நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாரு. ஆனாலும் பாஜக தரப்பு எவ்வளவோ சமாதானம் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் வந்து இது பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா செங்கோட்டையனை கையில எடுத்தாங்க பாஜக தரப்பு. அதுக்கு முக்கியமான இது பாத்தீங்கன்னா இந்த நாமக்கல்ல ஒரு கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இது பண்ணுவாங்க, வழக்கமா வந்து தரிசனம் பண்ணக்கூடியவர். அப்ப வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செங்கோட்டையன் வந்து உங்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்ப சில இவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லி நீங்க எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியா இல்லை, உங்களுக்கு வந்து தோணுது அதிமுகவை ஒண்ணுங்கிணைக்கணும்னு தோணுது. ஆனா அவர் வந்து அதை சரிபட்ட வர மாட்டாரு. அதனால நீங்க தான் அடுத்த வந்து பொதுச் செயலாளராக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தேடி வந்து அது வேணான்னு சொல்லிட்டீங்க. நீங்க முதலமைச்சர் ஆயிருந்தா இந்த மாதிரி சுச்சுவேஷன் அதிமுகவுக்கு வந்திருக்காது. ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு அது தவறி போயிட்டு இன்னைக்கு வந்து அதிமுகவை சிதறந்து போயிட்டு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு நபர்னா பாஜகவை சேர்ந்த அந்த ஜோதிடர் செல்வி அப்படிங்கிறவர் தான். அவர் தான் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கடகராசிக்கு வந்து நல்ல ஒரு இது இருக்குது, எதிர்காலம் நல்லா இருக்குது, அதனால நீங்க இந்த முறை வந்து இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நீங்க இழந்ததெல்லாம் பெற முடியும் கட்சிக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதன் தொடர்ச்சியா தான் செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து என்ன பண்ணாருன்னா குரல் எழுப்பினாரு. இதுக்கு அப்புறம் தான் edappadi palanisamy கொஞ்சம் உஷாராகி நம்ம வந்து கொஞ்சம் முரண்டு பிடிச்சோம் அப்படின்னா பாஜக வந்து செங்கோட்டையனுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி ஆக்கிட்டு நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் என்ன பண்ணாரு, டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை கார்ல மாறி மாறி போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சாரு. சந்திச்சு என்ன பண்ணாரு, தடாலடியா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாரு. அதுக்கு அமித்ஷா சில யுக்திகளை வந்து கையாண்டாங்க. அதாவது ஆட்சியில இருந்த போது வந்து இப்ப edappadi palanisamy, தங்கமணி, எஸ் பி வேலுமணி செய்த ஊழல்கள் தொடர்பான பட்டியல்லாம் எடுத்து வச்சுதான் பேசுனாங்க அப்படிங்கிறது அது பல பேரும் சொல்லியிருக்காங்க, நம்மளும் வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் edappadi palanisamy வந்தாரு. ஆனா வந்து செங்கோட்டையன் மேல வந்து செங்கோட்டையனுக்கு வந்து பாஜகவோட ஒரு பின்புலம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில தான் செங்கோட்டையன் மேல பெரிய அளவுக்கு எந்த இதையும் வைக்காம எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருந்தாரு. ஆனாலும் என்ன பண்ணியிருக்காருன்னா செங்கோட்டையனை தவிர்த்து ஈரோடு மாவட்டத்துல பல முக்கிய அவருக்கு செங்கோட்டையனுக்கு எதிரான இருக்கவங்களுக்கு வந்து சில முக்கிய பொறுப்புகளை கொடுக்கிற வேலையை வந்து தொடங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் தனக்கு நெருங்கிய வட்டாரங்கள்ல வந்து edappadi palanisamy பேசியிருக்காரு. இதை கேட்டுதான் ரொம்ப சூடா இருக்காரு செங்கோட்டையன். அதன் பிறகு மறுபடியும் வந்து ஜோதிடர்களை வந்து சந்திச்சு பேசும் போது நீங்க செப்டம்பர் ஐந்தாம் தேதி இது பண்ணுங்க, மௌனம் கலைங்க, பேசுங்க, அது வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாளா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல முறை ஆஹ் இவரை நிர்மலா சீதாராமன் வந்து செங்கோட்டையன் சந்திச்சு பேசியிருக்காரு. என்ன காரணம்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கும் பாஜகவுல வந்து அறிவிக்கப்படாத மாநில பொறுப்பாளரா வந்து நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. மாநில பொறுப்பாளர் வேற ஒரு நபரை வந்து இது பண்ணியிருந்தாலும் நிர்மலா சீதாராமன் தான் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத ஒரு பொறுப்பாளரா இருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தா கூட பாஜக சார்புலையோ இல்ல வந்து பாஜக தொடர்புடைய ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்துச்சுனாலோ நிர்மலா சீதாராமன் வருவதற்கு முக்கியமான காரணம் வந்து அதுதான். இந்த அளவுக்கு முக்கிய நபரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் வந்து பல முறை வந்து செங்கோட்டையனை வந்து சென்னையில வந்து சந்திச்சிருக்காங்க. ஆனா இந்த கூட்டணிக்கு அப்புறம், அதாவது பாஜக அதிமுக இடையிலான கூட்டணி அமைந்த பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையன் வந்து பலமுறை கேட்டிருந்தும் சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. இதனால செங்கோட்டையன் ரொம்ப அப்செட் ஆகி, என்ன இவங்களை நம்பி நம்ம களத்துல இறங்கணும், இப்ப திடீர்னு நம்ம சந்திக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, இவங்களை நம்பி இது பண்ணியிருக்கோம், இப்ப ஈரோடு மாவட்டத்துல நம்மளை சுத்தமா காலி பண்றதுக்கு edappadi palanisamy எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு, இவங்களை நம்பி வந்து நம்ம தேவையில்லாம இது பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த தகவல் வந்து நிர்மலா சீதாராமன் காதுக்கு போயிருக்கு. அதன் தொடர்ச்சியா தான் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இங்க வந்து edappadi palanisamy எங்கிட்ட வந்து சரண்டர் ஆகி என்ன நீங்க என்ன வேணாலும் செய்யறேன்னு கேளுங்க, இது என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு அங்க வந்து டெல்லி சென்னையில வச்சுக்கிட்டு உங்களை சந்திச்சோம்னா அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அவரு வந்து மறுபடியும் எங்கிட்ட வந்து முறையிடுவாரு, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால நீங்க டெல்லிக்கு சாதாரணமா வர மாதிரி வாங்க, அப்ப நம்ம பேசிக்கலாம். உங்களை வந்து நம்புனீங்க, உங்களை கைவிடலாம் மாட்டோம், நாங்க பாஜக வந்து கைவிட மாட்டோம், நீங்க நம்புங்க. அந்த இந்த மிஸ்கம்யூனிகேஷன் தான், வேற ஒன்றும் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் தரப்புக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சாங்க. டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த அமித்ஷா சந்திப்புக்கும் வந்து நிர்மலா சீதாராமன் தான் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் என்ன பண்ணாரு, இந்த ஹரித்வார் போறதா சொல்லிட்டு டெல்லிக்கு போனாரு. டெல்லி விமான நிலையத்துக்கு போனத உடனே செங்கோட்டையனை வரவேற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் கார் தான். அந்த கார்ல ஏறி தான் என்ன பண்ணாரு, அமித்ஷா போய் சந்தித்தாரு. அமித்ஷாவை சந்தித்த பிறகுதான் என்ன பண்ணாருன்னா நிர்மலா சீதாராமன் சந்தித்தாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி செங்கோட்டையனே தனது பேட்டியில சொன்ன மாதிரி ரயில்வே துறை அமைச்சர்களுக்கு போயிட்டு இந்த ஈரோடு ட்ரெயின் இதை பத்தி எல்லாம் பேசின விஷயங்கள் இது. ஆனா அமித்ஷா தரப்புக்கிட்டையும் நிர்மலா சீதாராமன் கிட்டையும் ரெண்டு பேர்ட்டையும் சொன்ன விஷயங்கள் பார்த்து சொன்ன விஷயங்கள் அவங்க கொடுத்த உறுதிமொழி அடிப்படையில செங்கோட்டையனுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறதான். என்ன விஷயம்னா, அமித்ஷா வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, edappadi palanisamy இப்படி இருக்கிறாரு, ஆனாலும் நாங்களும் சில தரவுகளை எடுத்துக்கோம், சரி பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படின்னு. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்களை நம்புங்க, நாங்க உங்களுக்கு வந்து பண்ணா கண்டிப்பா வந்து நாங்க உங்களை கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்து என்னதான் நடக்கும் அப்படின்னு விசாரிச்சா சில விஷயங்கள் சொல்லப்படுது. அதாவது இப்ப செங்கோட்டையனை வந்து டெல்லிக்கு வரவழைச்சு பேசின அமித்ஷா நிர்மலா சீதாராமன் தரப்பு அடுத்த கட்டமா ttv dinakaran வந்து ஒரு சில நாட்கள்ல அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டதா இருக்குது. அதன் பிறகு என்னன்னா அமித் ttv dinakaran பேசி முடிச்சுட்டு அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு வரவழைச்சு இந்த அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கிறதுக்கு நீங்க என்னதான் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கப்பட இருக்கிறதா இருக்கிற சொல்லப்படுது. அப்பவும் மறுபடியும் edappadi palanisamy இல்ல, பிரிந்து சென்றவர்களையோ நீக்கப்பட்டவர்களையோ சேர்க்க மாட்டோம்னு முரண்டு பிடிச்சா அதுக்கடுத்து பாஜக வந்து தங்களோட பாணியில சில விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த கட்சிகளை வந்து கபலீகரம் பண்றது, கட்சிகளை உடைக்கிறதுங்கிறது பாஜக சொல்லியா தெரியணும். அதனால இரட்டையிலேயே மீண்டும் முடக்கலாம், இல்ல sasikala வையோ ttv dinakaran ops செங்கோட்டையனை கூட மீண்டும் பொதுச் செயலாளரா உருவா உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. ஆனா அமித்ஷா தரப்பு என்னன்னா, இந்த முறை வந்து இவங்ககிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அதிமுகவை கண்டிப்பா ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு வைப்பாங்க. இல்ல edappadi palanisamy மறுபடியும் முரண்டு பிடிக்கிறாரு அப்படின்னா அவரை மட்டும் கம்மி பண்ணிட்டு மத்த எல்லாரையும் சேர்க்கலாம். அவர் ஒருவருக்காக இத்தனை பேரையும் வந்து நம்ம பேஸ் பண்ணக்கூடாது, இத்தனை பேரையும் பலி கொடுக்க கூடாது. அதாவது O P S, T T V Dinakaran, Sasikala, Sengottaiyan, K C Palaniswami, Bengaluru Pugazhendhi, இப்படி ஏகப்பட்ட நபர்களை வந்து நம்ம வந்து பலி கொடுக்க தேவையில்ல ஒரு எடப்பாடி அப்படிங்கிற ஒரு நபருக்காக.
அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அமித்ஷா தரப்பு இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா. அதனால விரைவில் வந்து ttv dinakaran வரவழைச்சு பேசிட்டு அதன் பிறகு வந்து edappadi palanisamy இது தொடர்பான ஆலோசனை நடத்தப்பட இருக்கும் வந்து அப்பவும் edappadi palanisamy வளைந்து கொடுக்கல அப்படின்னா அவர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான வழக்குகள் எல்லாம் ஏற்கனவே வந்து நீதிமன்றங்கள்ல இருக்குது. அதை வந்து சாதகமா பயன்படுத்தி இரட்டை இலை முடக்கப்பட்டோ இல்லை வந்து edappadi palanisamy க்கு எதிரான வழக்குகள் வந்து மேலும் வந்து துரிதப்படுத்தப்பட்டோ தேர்தலுக்கு முன்னாடி இந்த நாடகங்கள்லாம் அரங்கேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம இந்த விவகாரத்துல பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல கண்டிப்பா இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது செங்கோட்டையன் தரப்புக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காங்க அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும். அதனால்தான் ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து செங்கோட்டையன் வந்து இருக்காரு. இந்த தகவல்கள்லாம் அறிஞ்சுதான் edappadi palanisamy என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அரியலூர்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்காண்டி முடிவு பண்ணியிருந்து இந்த பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்திருக்காங்க. ஆனா வந்து இவர் டெல்லியில இவரை சந்திச்சுட்டு அமித்ஷாவை சந்திச்சு நிர்மலா சீதாராமனை சந்திச்ச விஷயங்களை அறிஞ்ச edappadi palanisamy ரெண்டாவது நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பியிருக்காரு. அப்ப கார்ல போயிட்டு இருக்கும்போது தனக்கு நெருக்கமான நபர்கள் சில பேர்கிட்ட வந்து ரொம்ப கோபமா வந்து பேசிட்டு தான் edappadi palanisamy போயிருக்காரு. அதாவது எப்படிங்க ops நம்ம வந்து இது பண்ணாம தடுத்து நிறுத்திட்டோம், அமித்ஷாவையும் சந்திக்க விடல, மோடியையும் சந்திக்க விடாம தடுத்து நிறுத்திட்டோம், இவருக்கு மட்டும் எப்படிங்க வந்து அமித்ஷா வந்து டைம் கொடுத்தாரு, நிர்மலா சீதாராமன் எப்படி டைம் கொடுத்தாங்க, இதுக்கெல்லாம் என்னங்க இப்ப நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடுமையா பேசிட்டு இருக்காரு. அந்த எதிர்த்தரப்பு நபர் வந்து ஒருவேளை நயினார் நாகேந்திரனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால யார்கிட்ட பேசினாரு என்னங்கிறது அடுத்த சில நம்ம நாட்கள்ல தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா இந்த விவகாரத்துல செங்கோட்டையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு பிப்டி பர்சன்ட் வெற்றி கிடைச்சதா தான் சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.